கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 29ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை செகரியா 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நான் அவர்களின் மன்றாட்டுக்கு மறுமொழி அளிப்பேன். ஆமென். மத்தேயு நற்செய்தியில் வாசிக்கிறோம், இயேசு மகாராஜா தன்னுடைய சீடர்களோடும் மக்கள் கூட்டத்தோடும் பயங்கர ஒரு கூட்ட நெரிசலிலே சென்று கொண்டிருக்கிற நேரத்திலே ஒரு பார்வையில்லாத சகோதரன் இயேசு கிறிஸ்து அந்த வழியாக செல்கிறார் என்பதை கேள்விப்பட்டு உரக்க கத்தினார் என்று வாசிக்கிறோம். தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று. அந்த வார்த்தையை அந்த கூட்டத்திலும் அந்த சத்தத்திலும் அந்த கூட்ட நெரிசலிலும் இயேசு மகாராஜா கவனித்து அவரிடம் சென்று அவருக்கு ஒரு அற்புத சுகத்தை கொடுத்தார், விடுதலையை கொடுத்தார், கண்களில் பார்வையை கொடுத்தார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை நான் ஏறெடுக்கிற இந்த மன்றாட்டுக்கு மட்டும் எனக்கு இன்னும் பதில் வரவில்லை என்று கடவுளை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று உங்கள் மன்றாட்டுக்கு கடவுள் கொடுத்த வாக்கின்படியாகவே பதில் கொடுப்பார். ஆகவே அந்த மன்றாட்டை கடவுள் எங்களுக்கு செவிசாய்த்து விட்டார், நிறைவேற்றி விட்டார் என்று சொல்லி நீங்கள் நன்றி சொல்ல தொடங்குங்கள். இன்றே கடவுள் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுடைய மன்றாட்டுக்கு இன்று பதில் வந்து சேரும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவை, எங்கள் அன்பு தகப்பனை, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாக்கின்படியாகவே கடவுள் இன்று எங்கள் மன்றாட்டுகளுக்கெல்லாம் பதில் கொடுத்து விட்டீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்கள் மன்றாட்டுகளுக்கு கடவுள் செவி கொடுத்து விட்டார், பதில் கொடுத்து விட்டார் என்று விசுவசியுங்கள். இன்று முதல் நன்றி செலுத்த தொடங்குங்கள். கடவுள் அருமையாக உங்கள் எல்லா மன்றாட்டுகளுக்கும் செவிசாய்த்து விட்டார் என்பதற்குரிய அடையாளங்களை இந்த நொடி முதல் நீங்கள் காண தொடங்குவீர்கள். ஆமேன். God bless you.